மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. மலர்கள் கேட்டேன், மலர்கள் கேட்டேன், மலர்கள் கேட்டேன், மலர்கள் கேட்டேன். எதை நான் கேட்பின் உனையே தருவாய். சமாக பா பம பமாகரி கரே சனி சமாக பா பம பமா சமாக பா பம பமாகரி கரே சனி சமாக பா சாதமா
Hi friends, welcome to Ashwin Bharathi vlog.
கமக.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த விலாக் என்ன வந்து பார்க்க போறோம்னா, இந்த விலாக் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாம் கலந்த ஒரு விலாக் மாரி தான் இருக்கும். சித்திரைக்கனி காணுதல் வந்து முடிஞ்சே வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு மேல ஆகுது. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, நாங்க மறந்தே போயிட்டோம் எடுத்ததையே. அதுக்கப்புறம் இன்னைக்கு நாளைக்கு அக்ஷய திருதி இல்லையா? அதனால என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றதுக்கு இந்த வீடியோல வந்து குடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த விழுப்புரம் லட்சதீபத்துக்குலாம் வந்து போயிருந்தோம். அது எல்லாமே வந்து சேர்ந்து வந்து இந்த விலாக்ல வரும். லாங் வீடியோ எடுக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரியா இருக்கு. ஏன்னா, அந்த வெயில் நாள் வந்து பார்த்தீங்கன்னா, வேர்த்து வேர்த்து கொட்டுதா, அதில வந்து வீடியோ எடுக்கிறதுக்கே ஒரு மைண்ட் செட்டே வர மாட்டேங்குது. லாங் வீடியோ வந்து எடுக்கிறதே வந்து நான் மறந்துட்டேன். காலைல ஷார்ட்ஸ் எடுக்கிறோமா, அதோட வந்து விட்டுறேன். அதுக்கப்புறம் லாங் வீடியோன்னு வந்து எடுக்கவே இல்ல. இந்த வீடியோ மட்டும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் எடுத்தது அப்படியே இருந்தது. சரி, அதுதான் இன்னைக்கு வந்து ஷேர் பண்றேன். அக்ஷய திருதிக்கு என்ன பண்ணலாம், அப்போ அதுக்கப்புறம் லட்ச தீபத்துக்கு போனோம் இல்லையா, என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்றதெல்லாம் அந்த விலாகில் அப்படியே அப்படியே ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேன். அன்றைக்கி கனி காணுதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா, நைட்டே வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நான் வந்து படுத்துட்டேன். அதுக்கப்புறம் நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பசங்க எழுந்திரிச்சா வந்து சொல்லுங்கன்னு வந்து சொல்லியிருப்பேன். அதே மாதிரி வந்து பூஜை ரூமில் வந்து பார்த்துட்டாங்க. அன்றைக்கி சித்திரை ஒன்றுன்றதால பார்த்திங்கன்னா, எப்போவுமே எங்கள் மாமியாராக இருக்கட்டும், நானுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வடை பாயசத்தோட சாப்பாடு வந்து செய்யறது. ஒரு சில ஊர் பக்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து செய்வாங்க. எங்களுக்கு இந்த பழக்கன்றதால பார்த்திங்கன்னா, அன்றைக்கி வடை பாயாசம், அதுக்கப்புறம் கொஞ்சம் சாதம், சாம்பார், பொரியல், 2 வகையான பொரியல் இதெல்லாம் வந்து அன்றைக்கி செஞ்சுருந்தேன். வெள்ளிக்கிழமைன்றதால 10:30 12 ராகு காலம் வர்றதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா 9 மணிக்குள்ளே வந்து படைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ஆஞ்சநேயர் கோயில் சித்திரை ஒன்றுக்கு எப்போவுமே வந்து கிளம்பிடுவோம். அந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து கிளம்பியிருந்தோம். நல்லா கொஞ்சம் காலையிலேயே வந்து போயிடலாம்னு நினச்சோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி காலையிலே தான் இப்போலாம் வந்து வெயில் வந்து பயங்கரமாக அடிக்குது இல்லையா, அந்த மாதிரி வெயிலில் வந்து போகிற மாதிரி தான் இருக்குது. இங்கேருந்து போகிறப்ப பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக போகிறோம் கோவிலுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் வெயிலில் வந்து போன பிறகு ஏண்டாப்பா வெயிலில் வந்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து வந்துருச்சு. போகிறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து கூட்டம். எப்பவுமே அபிஷேகம் வந்து பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் ஒரு 12 மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இந்த டைம் வந்து பால் ஊற்றுறதுலாம் வந்து முடிஞ்சிருச்சு போல இருக்குது. வெறும் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இருந்தது. சரி போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்றதுக்காக தான் வந்திருந்தோம். உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் நாள்ன்றதுனால பார்த்தீங்கன்னா லட்சதீபம் நிறைய வந்து தீபம் ஏற்றுவாங்க. அதனால தான் வந்து இந்த விழுப்புரத்தில் வந்து இந்த லட்சதீபம்ன்றது ரொம்ப ஃபேமஸ். அதனால வந்து ஒரு சிலராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தீபம்லாம் ஏற்ற மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வேண்டுதல்லாம் வச்சு ஏற்றுவாங்க இல்லையா, 100, 50, 108, 101 அந்த மாதிரி வந்து அகல் வந்து ஏற்றிருப்பாங்க. நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா நெய் விளக்கு போய் வாங்கிட்டு போயிட்டு ஏற்றிடுவேன். வீட்டிலேருந்து இந்த டைம் எடுத்துகிட்டு போகலாம், அங்கே போய் நெய் விளக்குன்ற மாதிரி அந்த விளக்கு தான் வந்து வாங்கி ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. சாமி வந்து நின்று கிட்டலாம் போய் தரிசனம் பண்ண முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். என்னைக்காச்சும் ஃப்ரீயாக இருக்கிற டைம் வந்து போய்க்கலான்றதுக்காக சாமியை மட்டும் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே பிரசாதம் கொடுத்தாங்க. வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சு வெளியில். எப்போ வீட்டுக்கு போவோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. வெயில் நல்லா உச்சி வெயில், கிட்டத்தட்ட ஒரு 12:45 1 அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே படைச்சிட்டு கொஞ்சம் நேரம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பி போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகி போச்சு. இந்த பெரிய ஆஞ்சநேயருக்கு தான் வந்து பால் அபிஷேகம் வந்து நடக்கும். எல்லாரும் வந்து வேண்டுதல் வச்சு இல்லைனா பால் வந்து வாங்கி கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேன் கணக்கு அந்த பாரல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வந்து அபிஷேகம் வந்து நடந்துகிட்டே இருக்கும். பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். போன டைம் வந்தப்போ கூட நடந்துருந்தது. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா பால்லாம் நிறுத்திட்டு தண்ணி வந்து ஊற்றுற மாதிரி தான் செட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பிரசாதம் வந்து வாங்கினோம் இல்லையா, இங்கெல்லாம் வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு உடனே கிளம்புறதால பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பிரசாதம் சாப்பிடவே இல்லை. எல்லாத்தையும் ஒரு கேரி பேக்கில் வச்சுட்டு அப்படியே சாமியை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வெயிலில் எப்படியும் நம்ம டைம் ஆகிடும் அப்படின்றதுக்காக வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா அவ்வளோ வெயிலில் வந்து எப்படியும் கடை தெருலாம் சுற்றி பார்க்க முடியாது. அதனால் ஒரு நாள் ஈவினிங் வந்து போகலான்றதுக்காக இது வந்து இந்த வாரத்தில் சண்டே வந்து போயிருந்தோம். முந்தா நாள் வந்து போயிருந்தோம். நாங்கள் போனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணிக்கெலாம் கிளம்பி போயிருக்கணும். என் தங்கச்சி வரேன்னு சொன்னாலா அப்படியே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அவளை அப்படியே அங்கேயே கூப்பிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணதால கொஞ்சம் டைம் ஆகிப்போச்சு. அதனால் வீட்டுக்கு வரதே பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. எல்லாம் வந்து வண்டியில் வந்துட்டாங்க பசங்க எல்லாருமே. நானும் என் தங்கச்சி, தங்கச்சி பையன் மட்டும் ஆட்டோவில் வந்திருந்தோம். போயிட்டு சரி பார்க்கலான்னு பார்த்தா சண்டே அதுவும் போனதால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். நான் நேற்றே வந்து சனிக்கிழமையே இவர் வந்து கூப்பிட்டாரு. தங்கச்சி வரலன்றதுனால பார்த்தீங்கன்னா நான் வந்து சனிக்கிழமை வந்து போகலை. சரி ஞாயிற்றுக்கிழமை போய்க்கலாம் பரவாயில்ல அப்படின்ட்டு. கூட்டமாக இருக்க போகுது அப்படின்னு நினச்சேன். ஆனால் கூட்டம் வந்து நிறையாவே இருந்தது. எதுவுமே வந்து வாங்க முடியல. கூட்டம் கொஞ்சம் நிறையாவே இருந்தது. எதுவும் வாங்குற மாதிரி ஐடியாவும் இல்லை. என்ன வாங்குறது, எல்லாமே வந்தால் வாங்கிட்டோமே. எங்கள் ஊர் திருவிழா வேறு வந்தது, அதில் வேற வாங்கிட்டு வந்துட்டோம். இவர் வந்து கூட்டு போகிறப்ப நீ என்ன வாங்க போகிற, ஒன்றும் வாங்க மாட்டேன், வளையல் மட்டும் தானே வாங்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி வந்து கூப்பிட்டு போயிட்டாரு. அதனால என்ன வாங்குறதுன்னு அப்படின்ற மாதிரி தான் ஐடியாவோட வந்து போயிருந்தோம். எங்கே போனாலுமே இந்த கண்ணில் வந்து படுறது பார்த்தீங்கன்னா அந்த லட்சதீபத்தில் வந்து பீங்காஞ்சாடி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது. நான் 2 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நல்லா பூ போட்ட டிசைன்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். இருந்தாலுமே இப்போ வந்து நியூ டிசைன் வந்து நிறையா இருக்கா, அதெல்லாம் வாங்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. இருந்தாலுமே வாங்கிட்டா அதுக்கப்புறம் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து வச்சாச்சு. இருந்தாலும் சரி பார்த்துக்கிட்டே போயிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ராட்டினம் இதெல்லாம் சுற்றுறதெல்லாம் நிறையா இருந்தது. நாங்கள் எங்களுக்கு எதுவும் வந்து அதெல்லாம் ஐடியா கிடையாது. ஒரு வாட்டி வந்து சுற்றியே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக மயக்கம் அடிச்சுட்டேன். அதனால வந்து பார்த்திங்கன்னா அது பக்கம்லாம் வந்து போகவே இல்லை. பசங்களும் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. சும்மா வந்து ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி சாப்பிட்டுட்டே அப்படியே வந்து போயிருந்தோம். இந்த திருவிழா வந்து எத்தனை நாளைக்கு வந்து நடக்கும்னு வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க. இது வந்து சித்திரை 1லேருந்து அந்த மாதம் ஃபுல்லாகவே இருக்கும். அதுக்கப்புறம் கூட்டம் வந்து ஓரளவுக்கு குறைஞ்சதுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலாம் வந்து எடுத்துருவாங்க. ஆனால் அந்த சித்திரை 1லேருந்து ஒரு 10 நாளைக்கு வந்து சாமி வந்து வீதி உலா வர்றது, தெப்ப அடிக்கிறது இந்த மாதிரி வந்து நடந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலாக வந்து கடத்தெருவுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருவிழா வந்து நடக்கும். ஒரு மே 10 வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த கடத்தெருலாம் இருக்கும். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க எவ்வளோ நாளைக்கு வந்து இந்த கடத்தெரு இருக்குது அப்படின்ட்டு. போன வருஷம் போட்ட வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எப்போ எப்போ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் சரியாக வீடியோவில் சொல்லி தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே வந்து அந்த திருவிழா வந்து கேட்டிருந்தீங்க, அதனால இந்த டைம் வந்து சொல்கிறேன். மே ஒரு 10 தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கடத்தெரு இந்த திருவிழா வந்து நடக்கும். இந்த கூட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் தானே அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் தானே யூடியூப்பில் வீடியோ போடுறது அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. என்னால் பேசக்கூட முடியல, ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருந்தது. என் தங்கச்சி பசங்களாம் வேறு வச்சுருந்தோம். எங்கள் நாத்தனார் பேத்தி பசங்களே ஒரு 5-6 பசங்க இருந்ததால் பார்த்தீங்கன்னா நின்று பேச முடியல கூட்டத்தில் வந்து. கொஞ்சம் நேரம் நின்று பேசிட்டு அதுக்கப்புறம் வந்தாச்சு. சும்மா வேடிக்கை பார்த்துட்டு கூட வர முடியல, ஏன்னா கூட்டமாக இருந்ததா அப்படியே பயங்கரமாக வேர்த்து வேற கொட்டுது. அதனால சரி கடகடன்னு எங்கே ஃப்ரீயாக இருக்குது இடம் அப்படின்ற மாதிரி வந்து நின்றுட்டே போயிருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 10 ரூபா கடை, 15 ரூபா கடை அந்த மாதிரி கடை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருந்தது. ஏதாவது வந்து இருக்குதா நம்ம வாங்குற மாதிரி அப்படின்ற மாதிரி போய் பார்த்தேன். இந்த பிளேட் வந்து குட்டி குட்டியாக நல்லா இருந்தது. இது வந்து 20 ரூபா கடையா 15 ரூபா கடையான்னு தெரியல. நான் உள்ளே போனது சும்மா பார்த்துட்டு ஒன்றுமே வாங்கலை, எதுவுமே வாங்கலை. அப்படியே சும்மா போய் பார்த்துட்டு அப்படியே வந்தாச்சு. இதுக்கப்புறம் எதனா வாங்கி வாங்கி நீ வச்சு வேஸ்ட்டாக தான் வைக்கிற அப்படின்ற மாதிரி ஏதாவது திட்டுவாருன்றதுக்காகவே வந்துட்டேன். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த கைவினை பொருட்கள் மாதிரி இங்கே வந்து வச்சுருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டியில் வந்து அனுப்பிட்டு நானும் என் தங்கச்சி மட்டும் இந்த சைடு வந்து பஸ் ஏறுறதுக்காக வந்திருந்தோம். அந்த கடைக்கு வந்து பார்க்கலான்ட்டு. கைவினை பொருட்கள்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருந்தது. அந்த புத்தர் சிலையாக இருக்கட்டும், ஒரு மாதிரி நல்லா எல்லாமே வந்து நல்லா இருந்தது. இந்த பலகை இருக்கு இல்லையா, அந்த விளக்கு வைக்கிற பலகை, அது மட்டும் பார்த்தீங்கன்னா 150 ரூபா சொல்லியிருந்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது. அப்படியே சரி பார்க்கலான்னு பார்த்தேன். என் தங்கச்சி பையன் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பை எடுத்துக்கிட்டு ஆட்டி ஆட்டிக்கிட்டே அவன் வைக்கவே இல்லை. லாஸ்ட் வரைக்கும் திருவிழா கடையில் இந்த கடையில் வந்து நாங்கள் தேடனது என்னன்னா, அந்த கொண்ட ஊசி இருக்கு இல்லையா, என் தங்கச்சிக்கிட்ட ஒன்று கொடுத்து அனுப்பினேன். அவளும் வந்து உடச்சிட்டாலாம். என்னதுமே வந்து பார்த்தீங்கன்னா பாதி குச்சி வந்து உடஞ்சி போச்சு. அது எந்த கடையெல்லாம் இருக்குதான்னு தேடி தேடி பார்த்தீங்கன்னா என்னடா இது இவ்வளோ பெரிய திருவிழா கடையில் அது வந்து இல்லையேன்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அந்த கைவினை பொருட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தாலான குச்சியில் இருந்தது. ஆனால் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக சொன்னாங்கன்றதால அங்கே மட்டும் வாங்கலை. இது எல்லா இடத்துலையும் வந்து தேடிட்டு இருந்தேன். மெயினாக லட்சதீபத்துக்கு வந்தாலே நான் இந்த பொருள் மட்டும் வாங்காமல் போக மாட்டேன். வளையல் எப்போவுமே வந்து வளையல் வந்து வாங்கிடுவேன். இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்து இருக்கும். இந்த அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்ச அண்ணா தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நிறைய கூட்டம் இருந்தது. அதனால் அவர்கிட்ட எடுத்து வந்து காமிக்க முடியல. வந்தவங்கள தான் எடுத்து காமிச்சிட்டு இருந்தார். அவர் பொறுமையாக வந்து வாங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக இவர் எப்போவுமே வந்து விழுப்புரம் போவார், அவர்கிட்ட நல்லா பழக்கம் அப்படின்றதால வந்து சைஸ் மட்டும் சொல்லிட்டு வந்துட்டேன். என்ன டிசைனுன்றதையும் வந்து சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்றதுக்காக சைஸு, வளையல், கலர் என்ன வேணும் அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு வந்துட்டேன். என்னைக்காச்சும் போய் அவர் வாங்கிட்டு வருவாருன்றதுக்காக. இந்த லட்சதீபத்தில் வந்து என்னக்கா வாங்குனீங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்டிங்கன்னா எதுவும் வந்து வாங்கவே இல்லை. ஒரே ஒரு ஓம் சரவணபவ அப்படின்ற அந்த கோலம் போடுற அச்சு வந்து வாங்கியிருந்தேன். ரெண்டே ரெண்டு டீ கப்பு வாங்கியிருந்தேன். மற்றபடி பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே வாங்கலை. அதனால தான் வந்து வாங்கினதே வந்து காமிக்கல. சும்மா போய் சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம், அவ்வளோதான். அதோட அன்னைக்கு டே வந்து முடிஞ்சுது. இது வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இந்த லாங் வீடியோ வந்து எடுத்தது. அப்படியே எடுக்கலான்னு வந்து கண்டினியூ பண்ண அதுக்கப்புறம் எடுக்கவே முடியல.
நாளைக்கு வந்து அக்ஷய திருதி, நாளைக்கு யாரெல்லாம் வந்து நகைலாம் எடுக்க போறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா வந்து யாரும் எடுக்க மாட்டீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நகை விலை வந்து அவ்வளோ ஜாஸ்தியா விக்குது. நான் இது வரைக்கும் அக்ஷய திருதிக்குலாம் வந்து நகைலாம் எடுத்தது கிடையாது. எப்பவும் போல வீட்ல வந்து மகாலட்சுமி பூஜை வந்து செய்வேன். அன்னைக்கு வந்து ஒரு 5 பொருள் கல் உப்பு, அரிசி, வெல்லம், மஞ்சள், குங்குமம், பூவு, மல்லிகைப்பூ இதெல்லாம் வாங்குறது ரொம்ப விசேஷம். நம்மளால வந்து தங்கம் வாங்க முடியலனாலும் சொல்றேன். நாளைக்கு கண்டிப்பா வந்து முடிஞ்ச அளவுக்கு மகாலட்சுமி பூஜை வந்து செய்யுங்க. நெல்லிக்காய் இருந்தா வாங்கி வச்சு பண்ணுங்க. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் சாதம், கற்கண்டு சாதம், அதுக்கப்புறம் பால், சக்கரை பொங்கல் ஏதாவது சிம்பிளா வந்து வச்சு அன்னைக்கு மகாலட்சுமி பூஜை வந்து செய்யறது. இதெல்லாம் ஒரு பங்கு இருந்தாலுமே, நாளைக்கு ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா, அன்னதானம் பண்றது. நம்மக்கிட்டயே வந்து இல்லையே, நம்ம எங்க அன்னதானம் பண்றதெல்லாம் நினைக்காதீங்க. நம்மளால முடிஞ்சது 1 கிலோ அரிசி ரொம்ப நம்மள விட ரொம்ப மோசமா இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. நான் போன வருஷம் ஒரு 5 பேருக்கு வந்து கொடுத்துருந்தேன். இந்த வருஷமும் ஏதாவது என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். கடவுளோட ஆசீர்வாதம் நமக்கு எப்போ கிடைக்கும்னா, நம்ம வந்து பூஜை பண்ணுறோம், சிறப்பாக அலங்காரம் பண்ணுறோம், டெய்லி வந்து நெய்வேத்தியம் வைக்கிறோம், இதெல்லாம் வந்து போதாது. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பொருள் வந்து தானமாக கொடுக்குறப்ப அவங்க கண்ணுக்கு நாம் வந்து கடவுளாக தெரியும் இல்லையா? ஒருவேளை சாப்பாடுக்கு வந்து கிடைக்காம இருப்பாங்க. அந்த டைமில் போய் நம்ம சாப்பாடு வந்து கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா, அவங்க கண்ணுக்கு நம்ம வந்து கடவுளாக தெரியும் இல்லையா? அந்த டைமில் தான் கடவுளோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே வந்து நம்மளால ஒரு ஆளுக்கு இல்லைன்னா ஒரு 2 பேருக்கு இந்த மாதிரி வந்து அன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா வந்து பச்சரிசி இல்லைன்னா வெல்லம் இந்த மாதிரி கூட நம்மளை விட ரொம்ப ஏழ்மையில இருப்பாங்களே, அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.